ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் பெருமான் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். இப்போ திருவிளையாடல் புராணத்துல கால் மாறிய aadiya ஆட்டம், கால் மாறி aadiya ஆட்டம். திருச்சிற்றம்பலம். உற்ற காலம் கணிந்ததும் விக்ரம பாண்டியன் ஆட்சி பொறுப்பினை தன் மகன் ராஜசேகரனிடம் அளித்தான். நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் விக்ரம பாண்டியன் இப்பூவுலகை விடுத்து சிவலோக பதவி அடைந்தான். முடிசூட்டி கொண்ட பாண்டிய மன்னன் ராஜசேகரன் தன் முன்னோர் வழியில் அறநெறி தவறாம ஆட்சி புரிந்து வரான். ஆய கலைகள் 64இலும் 63 கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். 64 கலைகளில் ஒன்றான பரத கலையை மட்டும் வெள்ளியம்பலத்தின் திருநடன நடராச பெருமானின் மீதிருந்த பக்தி காரணமாக பரத கலையை மட்டும் கத்துக்கல அவன் ராஜசேகர பாண்டியன். மதுரையம்பதியை பாண்டியன் ராஜசேகரன் ஆண்டு வந்த அதே சமயத்தில் சோழ நாட்டினை கரிகால் பெருவளத்தான் என்று பெரும் புகழ் பெற்ற மன்னன் ஆண்டு வந்தான். இவன் கலைகள் 64ஐயும் தெளிவு பெற கற்றறிந்ததோடு சிறந்த புத்திசாலியாக மதியுகியாக விளங்கினான். ஒரு சமயம் பாண்டியன் ராஜசேகரனை சோழ நாட்டு ஆஸ்தான வித்வான் ஒருவன் காண வந்தான். அவன் பாண்டியனிடம், தென்னகத்து வேந்தே, எம் வேந்தர் கரிகால சோழன் ஆய கலைகள் 64இலும் வல்லவர். ஆனால் அவற்றுள் ஒன்றான பரத கலையை மட்டும் தங்களுக்கு வராது. எனவே சகல கலா வல்லவர் என தாங்கள் கூற இயலாது என்று பேச்சோடு பேச்சாக சொன்னான் சோழ நாட்டு சேர்ந்தவன். சோழ நாட்டு வித்வானின் கூற்று பாண்டியனின் மனதினை மிகவும் வேதனையடை செய்தது. எம்பெருமானின் திருநடனத்தை சிறியனாகிய நானும் பயின்றிட வேண்டுமோ? சொக்கநாத பெருமானின் திருவுளம் இதுதான் போலும் என தனக்குள் பாண்டியன் எண்ணினான். ஆடற்கலையான பரதக்கலையினை தானும் கற்றிட வேண்டும் என விருப்பம் கொண்ட பாண்டியன் அக்கலையை தேர்ந்த கலைஞர்கள் பறவை வரவைத்து அவர்கள் மனம் மகிழுமாறு நல்ல ஆடைகள், பொன்மணிகள், ஆபரணங்கள் என அனைத்தையும் அளித்தான். பின் அக்கலைஞர்கள் மூலம் பரத கலையினை முறையாகவே பயின்றான். நவரசங்கள், 10 வகை மெய்ப்பாடுகள், 24 வகை அபிநயங்கள், அனைத்து வகை ராகங்கள் என யாவற்றையும் தெளிவு பெற கற்று தேர்ந்தான் பாண்டிய மன்னன். நாட்டிய பயிற்சி போது பாண்டியன் தன் உடலில் சோர்வும் வலியும் ஒரு சேர உண்டாவதை உணர்ந்தான். உடனே பாண்டியனின் சிந்தையில் வெள்ளியம்பலத்தை திருநடமாடும் நடராச பெருமானிடம் லயித்தது. ஆஹா, இப்போது எனக்குண்டான சோர்வும் வலியும் எம்பெருமானுக்கும் உண்டாகுமே. சதா என் நேரமும் எம்பெருமானின் திருவடிகளில் ஒன்றுதானே ஆடியவாறு நின்றுள்ளது. என்னால் இதனை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அவரது திருவடி வலித்திடுமோ என பலவாறு எண்ணி துயரமடைந்தான் பாண்டிய மன்னன் ராஜசேகரன். பின் மனம் தேறியனாக எழுந்து சென்று திருக்கோயிலை பாண்டியன் அடைந்தான். அன்றைய தினம் புனித தினமாகிய சிவராத்திரி தினமாகும். திருக்கோயிலில் சிவகாம முறை விதிப்படி பாண்டியனுக்கு பாண்டியன் இறைவனுக்கு 4 சாமங்களிலும் பூஜை செய்தான். பின் வெள்ளியம்பலத்தில் நடனமிடும் நடராஜ பெருமானின் திருநடனத்தை தரிசித்து மகிழ்ந்து வணங்கினான். பாண்டியன் ராஜசேகரின் ஆனந்த பெருவெள்ளத்தில் முழுகியவாறு தன் இரு கரங்களையும் சிரமேற குவித்து, நடராஜ பெருமானே, தரை மீது பதிந்த தேவரது திருவடியினை மேலே தூக்கி அருள வேண்டும். எடுத்திட்ட திருவடியை தரை மீது பதித்தருள வேண்டும். எளியவனாகிய யான் காணுமாறு தேவீர் கால் மாறி திருநடனம் புரிய வேண்டும். இவ்வாறு கால் மாறியபடி எனது மனத்துயரினை போக்கிட வேண்டும். இல்லையேல் இவ்விடத்தே உயிர் திறப்பேன் என்று மனமுருக வேண்டினான். ஏனென்றால் பெருமான் ஒரே காலில் ஆடுறதால அவருக்கு வலி ஏற்படும் மூன்று வேதனையில தான் ராஜசேகர பாண்டியன் இறைவனிடம் இந்த விண்ணப்பத்தை மனமுருக வேண்டினான். பின் இறை சன்னிதானத்தின் முன்பாக வாளினை நாட்டி அதன் மீது விழுந்து உயிர் துறந்திட பாண்டிய மன்னன் ஆயத்தமானான். பாண்டியனின் பக்தியையும் சங்கல்பத்தையும் உணர்ந்த நடராஜ பெருமான் மனம் கனிந்து தனது இடது பாதத்தை நிலத்தில் பதித்து வலது பாதத்தை உயரே தூக்கி கால் மாற்றி நடனமாடி அருளினார். இவ்வாறு தன் காலை மாற்றி திருநடனம் புரிந்து தன் பக்தன் பாண்டியன் ராஜசேகரின் மனக்கவலை, வருத்தம், ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்கள் ஆகியவற்றை போக்கி அவனை பேரின்ப பெருவெள்ளத்தில் இறைவன் மூழ்கிட செய்தருளினார். தன் மனம், சொல், உடல் என மூன்றினையும் இறைவனுக்கே உரிமைப்படுத்திய பாண்டியன் ராஜசேகரன் சிவபக்திமயமாகி தோத்திரம் செய்தான். வெள்ளியம்பல பெருமானே, தங்கள் கருணையே கருணை. என் வேண்டுதல் குறித்து தேவீர் கால்மாறி aadiya இந்த அற்புத திருநடன கோலத்தினை பூவுலகோர் அனைவரும் கண்டு தரிசனம் செய்யுமாறு தேவீர் இவ்வாறே இருந்து அருள் புரிய வேண்டும் என்று மனமுருக பெருமானிடம் வேண்டினான். தன் பக்தன் பாண்டியனின் வேண்டுதல் படியே வெள்ளியம்பலத்தில் நடராஜ பெருமான் கால்மாறி தாம் aadiya திருநடன கோலத்தை காட்டி அருளுவார் ஆனார். எவ்வளோ அருமையான பதிவு. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.